ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். பஹல்காம் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். ஜீவபாரதி, வணக்கம். தற்பொழுது ஜம்மு காஷ்மீரில் பஹல்காம் பயங்கரவாதிகள் மூன்று பேர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த விவகாரம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய இந்த பகல்காம் அந்த பகுதியில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தாறு அப்பாவி பொதுமக்கள் வந்து தீவிரவாதிகளால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக அந்த குறிப்பிட்ட தீவிரவாதிகள் வந்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டார்களா அப்படிங்கிற மிக முக்கியமான கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டு வந்திருந்தது. ஆபரேஷன் சிந்தூர் சார்ந்த விஷயங்களின் போது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிய தீவிரவாத முகாம்கள் மீதான தாக்குதலை வந்து தொடர்ச்சியாக நாம் பார்த்திருந்தோம். அது தொடர்பாக இந்தியா தரப்பிலிருந்து குறிப்பிட்ட எல்லைகளை வந்து நாங்கள் வந்து அழித்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் இந்திய அரசினுடைய ஒரு மிக முக்கியமான விஷயமாக கூறப்பட்டு வந்திருந்தது. தொடர்ச்சியாக இன்றைய தினம் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அதே மாதிரி பகல்காம் தாக்குதல் தொடர்பான ஒரு மிக முக்கியமான பதினாறு மணி நேர விவாத விவாதம் சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து இன்னைக்கு வந்து அந்த முன்பே வந்து அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தற்போது மிக முக்கியமான ஒரு தகவலாக இந்தியன் ஆர்மி, அதே போல சிஆர்பிஎஃப், என்ஐஏ, ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கக்கூடிய காவல்துறை சார்ந்தவர்கள் எல்லாருமே இணைந்து ஒரு மிக முக்கியமான தேடுதல் வேட்டையில் வந்து ஈடுபட்டு வருவதாகவும், அதில் இந்த பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று தீவிரவாதிகளை வந்து இந்த அமைப்பினர் வந்து இந்த அமைப்பை சார்ந்தவர்கள் சார்ந்தவர்களை வந்து மூன்று பாதுகாப்பு படையினர் வந்து சுற்றி வளைத்திருப்பதாக தற்போது செய்தியானது வந்து கிடைத்திருக்கிறது. அவர்கள் யார் யார், அந்த பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் தான் அப்படிங்கிற மிக முக்கியமான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. தற்போது வரைக்குமே வந்து அந்த குறிப்பிட்ட நபர்களுடைய புகைப்படமோ சுற்றி வளைக்கப்பட்டவர்கள் யார் அப்படிங்கிற அந்த தகவலை இது வரைக்குமே வந்து யாரும் வந்து வெளியிடலை அரசு தரப்பிலிருந்து. ஆனால் அவர்களுடைய அந்த ட்விட்டர் பக்கத்தில் மட்டும் ஆபரேஷன் மகாதேவ் அப்படிங்கிற அந்த பேரின் அடிப்படையில தொடர்ச்சியான அந்த தேடுதல் வேட்டையானது வந்து நடைபெற்று வருவதாக தற்போது அந்த தகவலானது வந்து கிடைத்திருக்கிறது. இதற்கு அடுத்ததாக இந்த இந்த தேடுதல் வேட்டையின் போது யார் யாரெல்லாம் சுற்றி வளைக்கப்பட்டனர், யார் யார் வந்து சுட்டு சுட்டு கொலை செய்யப்பட்டதாக உள்ளிட்ட பல விஷயங்களுக்கான விடையை வந்து அடுத்தடுத்த கட்டங்கள்ல இந்திய ராணுவமோ இல்லை இந்திய அரசு தரப்பிலிருந்து வெளியிடப்படுறதுக்கான அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.